பஞ்சமுக ருத்ராட்சம் அல்லது ஐந்து முக ருத்ராட்சம், இதனை காலாகினி என்கிறார்கள். பரமசிவனுடைய ஐந்து முகங்களான சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம் ஆகியவற்றை இந்த பஞ்சமுக ருத்ராட்சமானது குறிக்கிறது. இதனை அணிபவர்கள் சிவனுக்கு உகந்தவர்களாகவும் ஐஸ்வர்யம் மற்றும் அனைத்து போகங்களையும் பெற்று தேவர்களாலும் வணங்கப்படக்கூடிய நிலையை பெறுவார்கள். ஆறுமுக ருத்ராட்சத்தை கார்த்திகேய என்கிறார்கள். கார்த்திகேயன் என்றால் முருகன் என்று பொருள். அதாவது முருகனது அருளை கொடுக்கக்கூடியது இந்த ஆறுமுக ருத்ராட்சம். வலது கையில் இதனை அணிந்து கொள்வதனால் பாவங்கள் நீங்குகின்றன. சகலவிதமான நற்பண்புகளும் அழகும் தைரியமும் ஒரு மனிதனுக்கு கிடைப்பதோடு சுய நம்பிக்கையும் அவனுக்கு அதிகரிக்கிறது. அன்னை பராசக்தியின் அருளால் வாக்கு வன்மையும் கூட ஏற்படுகிறது. ஆறுமுக ருத்ராட்சம் என்பது சுப்பிரமணியனின் அம்சமாய் அமைந்திருப்பதனால் கர்ப்ப தோஷங்களை எல்லாம் நீக்கிவிடுகிறது. செவ்வாய் கிரகத்தினால் உண்டாகக்கூடிய தோஷங்களையும் நீக்கும் வல்லமை ஆறுமுக ருத்ராட்சத்திற்கு உண்டு.